மின்கட்டண உயர்வை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அமமுக சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் டிடிவி தினகரன் உரையாற்றி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
கடந்த ஆண்டே பல உயிர்கள் போன பொழுது மரக்காணம், செங்கல்பட்டெல்லாம் இந்த அரசாங்கம் அதையெல்லாம் தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் இப்பொழுது கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணங்கள்ங்கிறது 65 தாண்டி இப்பெல்லாம் எந்த அளவுக்கு வந்துட்டா யாராவது கள்ளச்சாராயம் குடி சாவரணும்னு நினைச்சா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அந்த அரசாங்கம் 10 லட்சம் கொடுக்குங்கிற அளவுக்கு அவர்களின் திறமையின்மையை, நிர்வாக சீர்கேட்டை அரசாங்கம் மறைக்கின்ற அளவுக்கு போய்விட்டது. இதே நிலைமை சட்டமன்ற பொதுத் தேர்தல் நிலைக்க தொடர வாய்ப்பில்லை. காரணம், ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பழனிசாமி இப்படிதான் பல்வேறு முறைகேடுகள்ல ஊழல் குற்றச்சாட்டுகளால் அந்த ஆட்சிக்கு எதிராக மக்கள் திமுகவிற்கு தீய சக்தி என்று தெரிந்தும் இவர்கள் திருந்தி இருப்பார்கள் என்று வாக்களித்தார்கள். அந்த தேர்தலில் உங்களுக்கு தெரியும், பழனிசாமி ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர்கள் முன்னால் அவர் கூட இருந்தவங்க எல்லாம் எவ்வளவு பணம் செலவு செய்து இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆனார்கள். ஆனால் அவர்களால் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியவில்லை. இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலின் பொழுது குடும்ப தலைவிகளிலே கிராமப்புறங்களில் எல்லாம் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்றால் 1000 ரூபாய் உதவி மீட்பு உங்கள் உரிமை தொகை தேர்தல் முடிந்ததும் அதெல்லாம் நிறுத்தி விடுவோம் என்று பல இடங்களில் மிரட்டி இருக்கிறார்கள். இது சட்டமன்ற தேர்தல் அப்ப பொது தேர்தல் அப்ப இதை செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் இந்த ஒரு ஆட்சி நடக்கிறப்ப நடக்கின்ற இடைத்தேர்தல்கள்ல கடந்த 20-25 ஆண்டுகளாக நமது RK நகர் தொகுதியை விதிவிலக்கு, மற்ற தொகுதிகளில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
உயர்வு தொடர்பாக அமமுக தரப்பில் போராட்டம் நடைபெற்று வருகிற நிலையில் அதில் டிடிவி தினகரன் பேசினதை நேரில் பார்த்தோம். இனி தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.